முடிந்தால் தமிழகத்தில் கால் வைத்துப்பார் என்று பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு திமுக கூட்டணி எம்பிக்கள் சவால் விட்ட நிலையில் சென்னையில் நடக்கும் நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா பங்கேற்பது கவனம் பெற்றுள்ளது. மாநிலங்களவையில் வக்ஃப் மசோதா தொடர்பான விவாதத்தின் போது திடீரென எழுந்த திமுக கூட்டணி எம்பி வைகோ நிதியமைச்சரை பார்த்து முடிஞ்சா தமிழ்நாட்டில் கால் வைத்து பார் என்று ஆவேசமாக சவால் விட்டார். அவருக்கு பதிலளித்த நிதியமைச்சர் நிர்மலாவோ, நீங்க ஒரு மூத்த எம்பி, இப்படி பேசுவது தவறு, தமிழகத்தில் கால் வைத்து பார், கவனித்துக் கொள்கிறேன் என்று மிரட்டுவது சபை நாகரிகம் இல்லை. இந்த நாட்டில் யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் போகலாம், அதை தடுக்க மற்றவர்களுக்கு உரிமை இல்லை என்று தெரிவித்திருந்தார்.
Indulgence to remove it. He said, தமிழ்நாட்டுல கால் வை பார்க்கிறேன். You enter Tamil Nadu, I'll see you. No good. No good. இல்ல, தப்பது தப்பு. நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
Well,
நீங்க அப்படி பேசுறது ரொம்பவே தப்பு. இந்த நாட்டுல யார் வேணாலும் எங்க வேணாலும் கால் வைப்போம். யாருக்கும் அதிகாரம் இல்ல உணர்வு உயிர் மேல.
Honorable Finance Minister, we have,
So sir, I mean, this is atrocious. You set foot in Tamil Nadu, I'll take care.
I have noted it.
What is that language?
We have.
மத்திய நிதியமைச்சருக்கு மிரட்டல் விடும் தொனியில் தமிழகத்தைச் சேர்ந்த மூத்த எம்பி பேசியது சர்ச்சையானது. இந்த சூழலில் வைகோ சவால் விட்ட ஒரே நாளில் சென்னையில் இருக்கும் தனியார் பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கேற்பது கவனம் பெற்றுள்ளது.